நம்ம வரவேற்கிற வசனங்கள் நமக்கு வந்தனம் செலுத்துகிற காரியங்கள் ஆலயமே துதிக்கான மையமே கற்றுருக்கணும் இங்கே தனிப்பட்ட விதத்தில் உபசரிப்பையும் வரவேற்பையும் எதிர்பார்க்குது மனசு தேவாலயத்தில் ஒரு காரியத்தை ஒரு போதகத்தில் பேசுகிறீங்க உண்மையான போதக்கம் சொல்கிறேன் அம்மா இது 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 மாதிரி இருக்குது இது இது விஷயம் இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறது தான் போதக சமர்த்தன் இவங்க இது மாதிரி சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க அப்புறம் நமக்கு ஆள்கள் சேராதுன்னு சொன்னாங்க அவனும் விளங்க மாட்டான் நீங்களும் உருப்பட மாட்டீங்க எங்க ரெண்டு பேருக்கு தேவ சமூகம் இல்லைன்ற தேவ சமூகம் என்பது நடத்தை நடைகளிலே வரணும் உங்களுடைய ஏற்றுக்கொள்ளணும் கத்தர் அனுமதித்தார் இந்த குடும்பத்தோடு எனக்கு அனுமதியாம இந்த திருமணம் நடக்கலையா தேவன் அனுமதி ஆயிரம் பேர் சொல்லுவாங்க தேவ உங்கள் திருமணம் நீங்களும் அது ஏத்த மாதிரி கேட்க ஆன கல்யாணத்துக்கேத்தம் இருக்குது இதனால நிறைய பேர் பிள்ளை கூட பெற்றுக்க மாட்டான் பயந்து ஏன் தேவசித்தம் இல்லைன்னுட்டான் இந்த மனுஷன் அந்த தீர்க்கதரிசி சொல்லிட்டு தேவசித்தம் இல்லைன்னுட்டார் இவன் நம்ம புள்ளை பெற்றுக்குன்னு அப்புறம் அடுத்த வாழ்க்கைக்கு நான் இந்த பிள்ளை ஒரு பெரிய முள்ளாக இருக்கும்ன்ட்டு நிறைய பேர் கல்யாணமே உடையாது அப்படியே மலடியாகவே இருப்பாங்க இது ஒரு பக்கம் போயின்னு இருக்குது எத்தனை தீர்க்கதரிசிகள் எத்தனை குடும்பங்கள் தீர்க்கதரிசனங்கள் மூலம் கட்டப்பட்டிருக்கிறது கட்டப்பட்ட குடும்பங்கள் எவ்வளோ க உடைக்கப்பட்டிருக்கிறது என்பது தேவனுக்கு தான் வெளிச்சம் ஏன் தனிப்பட்ட விதத்தில் தேவ சமூகம் இல்லை உணர்வு இல்லை ஏற்றுக்கொள்கிற மனப்பக்கம் இல்லை ஸ்டில் ஈகோ இஸ் ஹைலைட்டட் வாழ்க்கையில் சுயம் கிரியே செய்து கொண்டிருக்கிறது வெளியில் வஸ்திரனமோ வெல்ல வாழ்க்கையோ நொல்ல அதுக்கு அதில் தான் ஏமாந்துடுறாங்க ஜனங்க வெண் வஸ்திரம் ஊற்றிட்டனா அவ்வளோதான் முஞ்சிடுச்சு வாழ்க்கை ஜெயிச்சிட்டோன்னு நினைக்கிறாங்க அதனால என்னென்னு தெரில இன்றைக்கி இந்த ட்ரெஸ் போட்டு வந்துருங்க தே ஏற்றுக்கொள்ள மனப்பாக்குவம் இல்லை உன்னில் அன்பு கூறுறது போல் பெருனத்தில் அன்பு என்ற அடிப்படை சத்தியத்தை தான் போதித்து கொண்டிருக்கிறேன் பெரிய ஆவிக்குரிய உபதேசம்லாம் இல்லை சாதாரண காரியம் இயேசு சொன்னது சாதாரணமான வார்த்தையிலே சொன்னார் உன்னில் அன்பு கூறுவது போல் பிறனில் அன்பு கூறுவாய் ஏற்றுக்கொண்டால் தான் நீ அன்பு கூற முடியும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தால் தான் நான் ஏற்றுக்கொள்வேன் என்றால் உன்னுடைய தேவபக்தியிலே பிழை இருக்குதுன்னு நான் சொல்லுகிறேன் ஏன்னா அவன் ரசிக்கப்படல நீ தான் ரசிக்கப்பட்டிருக்க அப்படின்னு சொல்கிறீங்க அப்போ உங்களுக்கு தான் சகிப்பு தன்மை அதிகமாக இருக்கணும் புதுசு புதுசாக ஃப்யூச்சருக்கு பிளான் பண்ணாதீங்க நம்ம பிளான் தான் கரெக்டாக நடக்கணும்னு நினைக்காதீங்க பண்ணி பண்ணி தானே ஒன்றில்லாத போச்சு தேவனுக்கு கீழே பண்ணி தேவனுக்கு ஒப்பு கொடுத்து பாருங்க கர்த்தர் உங்களை எதிர்காலத்தை அருமையாக அலங்கரித்து கொடுப்பார் அதுதான் வாழ்க்கை தேவனுடைய கீழே இருக்கிறது நகை போடு போனால் போங்க அது பற்றியெல்லாம் இல்லை